ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, கருங்குருவை அரிசியில் கறி இட்லி எப்படி பண்ணலான்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் கருங்குருவை அரிசியில் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன், எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. அடுத்தது நம்ம இந்த அரிசி வச்சு இட்லி தான் பண்ண போகிறோம். எப்படி வருதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருங்குருவை அரிசியை ஒரு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இது கூட தொலி உளுந்து தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசி நல்லா ஊறிருக்கு, உளுந்தும் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இப்படியே லேசாக நம்ம அழுத்தி பிசைஞ்சாலே மேலே இருக்க தோல் எல்லாம் வந்துடும். நான் இன்றைக்கி வந்து உளுந்தில் இருக்கிற தோலை கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தோல் உளுந்தோடு தான் நான் அப்படியே யூஸ் பண்ணேன். அப்போ வந்து லைட்டாக சிறுங்கசப்பாக இருந்தது, பசங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அதனால் இதில் இருக்க தோலில் பாதி நம்ம தோல் எடுத்துருவோம். ஃபுல்லாக எடுக்க வேணாம், பாதி அளவுக்கு நம்ம தோல் எடுத்துருவோம். எப்படி தோல் எடுக்கணும்னா, இதை வந்து நல்லா ஊற வச்ச உடனே கையில் பிசைஞ்சாலே நல்லா தோல் எல்லாம் வந்துடும். மேலே இருக்க தண்ணி இருத்தா அதில் இருக்கிற தோல் எல்லாம் அப்படியே தண்ணி கூடவே வந்துடும் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த உளுந்தில் இருக்கிற தோலெல்லாம் எடுக்கணும். இப்போ தான் நம்ம எல்லாருமே வந்து முழு உளுந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம அம்மா காலத்துலலாம் இந்த மாதிரி தோல் உளுந்தில் தான் வந்து இட்லிக்கெலாம் ஊற வைப்பாங்க. அப்போ எங்கள் அம்மாலாம் இப்படி தான் வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து கையிலே அரைச்சி இட்லிக்கெலாம் மாவுலாம் அரைப்பாங்க. அப்போல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த உளுந்தில் இருக்கிற தோலெல்லாம் மாடுங்களுக்கு கூட தீவனமாக போடுவாங்க. அதனால் இந்த தோலெல்லாம் நம்ம வந்து எப்பவுமே வேஸ்ட் பண்ணலாம் மாட்டோம். இப்போ நம்ம வீட்டில் மாடுலாம் இல்லாததால் இதை வந்து நம்ம செடிங்களுக்கு உரமாக நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நம்ம எடுக்கும்போது மேலே இருக்க தோலெல்லாம் தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த உளுந்தில் இருக்கிற தோலை பாதி அளவுக்கு எடுத்துட்டேன். இன்னுமே இன்னும் கொஞ்சம் தோல் இருக்க தான் செய்யுது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தோலை வந்து நான் அந்த உளுந்துலேருந்து எடுத்துட்டேன். அப்படியுமே நம்ம உளுந்தில் ஓரளவுக்கு தோலோட தான் இருக்குது. இப்போ இதோடய நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சமாக இருக்கிறதால அந்த அளவுக்கு ஒன்றும் இதுவாக இருக்காது, நல்லாவே இருக்கும். நம்ம இப்போ மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை போட்டு அரைச்சிக்குவோம். நிறைய போட்டு அரைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட கிரைண்டரில் அரைச்சா மாவு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அளவுன்றதால நான் வந்து இன்றைக்கி மிக்சிலே அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்து ஒரு ரெண்டு முறையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன் உளுந்தை. இப்போ அதே ஜாரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க கருங்குருவை அரிசியும் சேர்த்து அரைச்சிக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணிலாம் வேஸ்ட் பண்ணாமல் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்து கூடவே சேர்த்துக்கலாம். இந்த கருங்குருவை அரிசி மாவு கலரே ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா ரோஜா பூ கலரில் பிங்க் கலரில் இருந்தது. அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சிறுதானியங்களில் அரைக்கிற மாவெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு டே செய்யும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டோன்னா ரொம்ப புளிப்பாகிடுது. அதனால நம்ம எப்போவுமே சிறுதானியெல்லாம் மாவு அரைக்கும் போது ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நம்ம இட்லிக்கு தோசைக்கு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா சீக்கிரமாக புளிச்சிடுது. அதனால நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. காற்றுல நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் மாவை. கருங்குருவை அரிசியில் செஞ்ச இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே வச்சிடலாம். ஓவர் நைட் நல்லா புளிக்கிட்டோம். காலையில் மாவு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கறி இட்லி செய்ய போகிறோன்றதால கறி இட்லிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கனாக நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி புளிக்க வச்ச மாவு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா இருக்குது மாவு. கருப்புளுந்து யூஸ் பண்ணதால் மாவு இன்னுமே ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம அரைச்சி புளிக்க வச்ச மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லிக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு போட்டு வதங்கும் போது வெங்காயம் தக்காளியும் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்து வதக்கணும். சிக்கன் இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா ஒயிட்டாக வதங்கிடுச்சு. இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இதை. இது கூட நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், இல்லை சீரக பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த வாசனைலாம் பிடிக்கும்னா நீங்கள் வந்து இது மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறுமே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம தண்ணிலாம் விட வேணாம். இது வந்து கொஞ்சம் ஸ்டஃபிங்கன்றதால கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இதை இப்படி நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிங்கனாலே அந்த தண்ணியிலே நல்லா வதங்கி வெந்துடும் சிக்கனு. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் பத்து நிமிஷமாக எடுத்து எடுத்து கிளறி விட்டுட்டு இருந்தேன். இது நல்லாவே சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் நம்மளோட ஸ்டஃபிங்கு. ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டஃபிங்கை வந்து நம்ம இட்லியில் மட்டும் இல்லை, சப்பாத்தி தோசையிலலாம் கூட நீங்கள் ஸ்டஃப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டஃபிங் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம இட்லி செய்ய போகிறோம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க, நல்லா சூடாகட்டும். அதுக்காட்டியும் நம்ம இட்லிக்கு நம்ம இட்லி தட்டில் செய்யலை, நான் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் தான் செய்ய போகிறேன். அதனால அந்த கொட்டாங்குச்சியில் கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து இட்லி நல்லா வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவை இந்த கொட்டாங்குச்சியில் பாதி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வச்சுருங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றிக்கணும். இந்த மாதிரியான கறி இட்லி நான் நார்மலான இட்லி மாவுலேயே செஞ்சுருக்கேன். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கொட்டாங்குச்சிலையும் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஸ்டஃபிங் வச்சுருங்க. மறுபடியும் மாவு ஃபில் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம துணி போட்டும் ஊற்றலாம், ஆனால் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமேன்றதால நான் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியிலே நான் இன்றைக்கி வந்து இட்லி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொட்டாங்குச்சி இல்லைனா உங்கள் வீட்டில் இருக்க கிண்ணம், டம்ளர் அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி சூடாயிடுச்சு. நம்ம கொட்டாங்குச்சியில் ஊற்றி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் அழகாக இதில் நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இட்லி வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துட்டுருக்கு. கொட்டாங்குச்சியில் வச்சுருக்கேன்றதால நான் கூடவே கொஞ்ச நேரம் வேக விட்டேன். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இட்லி வெந்திருக்கோன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து லேசாக தண்ணி தொட்டு நம்ம கையில் தொட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இட்லி வெந்துருச்சான்ட்டு. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கத்தியில் குத்தி பாருங்கள். இப்போ நல்லாவே இட்லி வெந்துருச்சு. நம்ம இப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த இட்லியை வெளியில் எடுத்துடலாம்.
கருங்குருவை அரிசியில் செஞ்ச கறி இட்லி சூப்பராக நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியெலாம் வச்சு நம்ம வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் பண்ணி கொடுத்தா நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உள்ள ஸ்டஃபிங் இருக்கிறதால
அப்படியே சாப்பிடலாம். இல்லைன்னா இது மேலே மீன் குழம்போ கறி குழம்போ விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து நீங்கள் கொட்டாங்குச்சியில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இட்லி தட்டிலே எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமேன்றதால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் வச்சு செய்கிற ரெசிபீஸ்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.